பிதாவாகிய தேவனே, இந்த மாதத்தின் முதல் நாளில் எங்களை எழுப்பி சுவாசம் தந்து இன்று வரை எங்களை காத்ததற்காக முதலில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா தவறுகளையும் உமது கிருபையால் மன்னித்தருளும். சில நாட்களில் நாங்கள் தளர்ந்தோம், சில நாட்களில் நம்பிக்கை இழந்தோம். ஆனாலும் எங்களை விட்டுவிடாத உமது அன்புக்காக உமக்கு நன்றி. இன்றுவரை எங்கள் குடும்பங்களை, எங்கள் வேலைகளை, எங்கள் ஆரோக்கியத்தை நீர் காத்ததற்காக நன்றி. தீமை அணுகாதபடி, விபத்து நேராதபடி, கண்ணுக்குத் தெரியாத பல ஆபத்துகளிலிருந்து நீர் எங்களை மறைத்து வைத்தீர். கர்த்தாவே, இந்த மாதத்தில் ஏற்பட்ட எல்லா கண்ணீரையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். தோல்விகளை உமது சித்தத்துக்கு ஒப்படைத்து விடுகிறோம். நிறைவேறாத ஆசைகள், தாமதமான பதில்கள் எல்லாவற்றிலும் நீர் செயல்படுகிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்போது பிதாவே, புதிய மாதத்தின் துவக்கத்துக்காக எங்களை தயார் செய்யும். புதிய கிருபை, புதிய பலம், புதிய ஞானம் எங்கள் வாழ்க்கையில் பாய்ச்சும். இந்த மாதம் எங்கள் வார்த்தைகளையும் எங்கள் முடிவுகளையும் எங்கள் நடையையும் உமது ஆவி நடத்தட்டும். கர்த்தாவே, இந்த மாதத்தில் எங்கள் வீட்டில் சமாதானம் இருக்கட்டும். வேலையில் ஆசீர்வாதம் இருக்கட்டும். உடலில் ஆரோக்கியம் இருக்கட்டும். மனதில் நம்பிக்கை பெருகட்டும். எந்த நாளும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாமல் உம்மோடு நடக்க உதவி செய்யும். தகப்பனே, இந்த புதிய மாதத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். நாங்கள் தொடும் எல்லாவற்றிலும் உமது நாமம் மகிமைப்பட்டும். எங்கள் வாழ்வு உமக்குச் சாட்சியாக மாறட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.